Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். வீட்டில் என்ன வச்சா மகாலட்சுமி அருள் உண்டாகும், எப்படி எங்களுடைய பணத்தடையெல்லாம் போக்கும்னு நம்ம நிறைய பரிகாரம் சொல்லியிருக்கோம். இன்னொரு அழகான பரிகாரம் தான் சொல்ல போறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்டல்ல ஒரு ஸ்ரீ யந்திராவோ இல்ல மகாமேருவோ நீங்க வாங்கி வைக்கும் போது கிறிஸ்டலுக்கே நல்ல பவர் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த கிறிஸ்டலுக்கே ரொம்ப நல்ல பவர் இருக்கும். ஸோ கிறிஸ்டல் ஸ்ரீ யந்திரா இல்ல கிறிஸ்டல் மேரு, இந்த ரெண்டுமே நீங்க வீட்டுல வச்சு பூஜிக்கலாம். அந்த கிறிஸ்டலை கையில வைத்தோ இல்ல நீங்க இப்போ பூஜை செய்யும்போது உங்க உள்ளங்கையில வச்சு நீங்க வந்து இந்த பணத்தடையெல்லாம் விலகணும், எனக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைச்சாலே பணத்திற்கான தடைகள் உங்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா அதுவும் உடையும், சரியா? அதே மாதிரி மகாலட்சுமி ஃபோட்டோ இருந்தது இல்லை மகாலட்சுமி சிலை இருக்கு அப்படின்னா அதற்கு முன்னாடியோ இல்லை சிலை வடிவமாக இருந்தால் இந்த கிறிஸ்டல் யந்த்ராவை இல்லை மேருவை வந்து மகாலட்சுமி சிலைக்கு கீழே, சிலை இப்படி இருக்குன்னா அதற்கு அடியில், அதுக்கு மேலே வைக்கக்கூடாது, நொறுங்கி போயிட போகுது. சிலை கொஞ்சம் அப்படி தூக்கலாக இருக்கும், அடியில் கொஞ்சம் கேப் இருந்ததுன்னா அதுக்கு அடியில் வைக்கலாம். வைக்கும்போது அந்த சிலைக்குமே நல்ல ஒரு உயிரோட்டம் இருக்கும். அப்போ டெய்லி அதை வணங்கிட்டு போகும்போது நம்மளுக்கு பணத்தடைகள் இல்லாமல் வாழ்க்கையில் மென்மேலும் உயர்ந்துட்டே இருக்கலாம். இப்போது அந்த நீங்கள் பண விஷயமா எங்கேயா போறீங்கன்னா அதை தொட்டு கும்பிட்டுட்டு போங்க. கிறிஸ்டல் வீட்டில் இருந்ததுன்னா பூஜை அறையில இருந்து பெருசாக ஒன்றும் பண்ண தேவையில்லை. எப்படி நீங்கள் மகாலட்சுமி பூஜைக்கு வந்து தீப தீப ஆராதனை காமிக்கிறீங்களோ இல்லை ஒரு படையல் போடுறீங்களோ அப்படி மாதிரி பண்ணாலே, என்ன கடவுளுக்கு என்ன பண்ணுறீங்களோ அது பண்ணாலே போதும். பெருசாக நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டாம். தேவைப்பட்டால் மகாலட்சுமி மந்திரம் சொல்லிக்கோங்க, அது மட்டும் சொன்னாலே போதும். அது தொட்டு கும்பிட்டுட்டு நீங்கள் தினமுமே வேலைக்கு கிளம்பி போகும்போது உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.